இவள் பெயர்தான் ரியா. இந்த பெண் ஐடி கம்பெனியில் வேலை தேடுகிறாள். ஒரு நாள் வேலை இருக்கும் என்று கால் செய்தார்கள். அடுத்த நாள் இன்டர்வியூ அட்டன் செய்ய சென்றாள். அவளுக்கு வேலை ஓகே ஆனது. வேலையும் பார்த்து கொண்டிருந்தாள். அங்கு சில பல நண்பர்கள் பழக்கமானார்கள். அதில் ஏழை நண்பன் ராஜேஷும் பழக்கமானான். சிறிது நாட்கள் சென்றதும் அந்த நட்பு காதலாக மாறியது. ரியாவுக்கு தெரியும் ராஜேஷ் ஒரு ஏழை என்று. அவன் ஏழையாக இருந்தாலும் நான் அவனைத்தான் காதலிப்பேன் என்று காதலித்து வந்தார்கள் இருவரும். அப்பொழுது சிறு சிறு சண்டைகளும் பிரச்சனைகளும் உருவாகி கொண்டிருந்தது. அதே இரவே அவர்களுடைய சண்டையும் பிரச்சனைகளும் உடனே தீர்ந்துவிடும். அன்றிரவே சமாதானமாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட காதல். ஒரு நாள் வீட்டில் டின்னர் சாப்பிட வெளியே சென்றார்கள். அப்பொழுது பணக்காரன் மாப்பிள்ளை பார்த்தது அவருக்கு தெரியாது. பணக்கார மாப்பிள்ளை தினேஷை இன்ட்ரோ செய்தார்கள். தினேஷும் பேசி பழகிய பிறகு இரவில் வெளியே செல்லலாம் என்று அழைத்தான். இதில் ரியாவுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை என்றாலும் வீட்டில் வற்புறுத்தியதால் சென்றாள். ரியா ராஜேஷிடம் கூறினாள், எனக்கு என்கேஜ்மெண்ட் செய்துள்ளார்கள் என்று. அதற்கு ராஜேஷ், நாளை மறுநாள் வந்து பொண்ணு கேட்கிறேன் என்றான். பணக்கார தினேஷ் கால் செய்தான். இந்த மாதிரி டின்னருக்கு நைட் மீட் பண்ணலாமா? ரியா காதலை பற்றி பேசுவதற்காக ஓகே சொன்னாள். ரியா காதலை தினேஷிடம் கூறினான். தினேஷுக்கு உடனே ஷாக்காகிவிட்டது. இதை முதல் மீட்டிங்கிலே சொல்லியிருந்தால் நான் மனசை திடப்படுத்தியிருப்பேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். அன்று இரவு முடிந்தது. அடுத்த நாள் காலையில் மீண்டும் எப்பொழுதும் போல் வேலைக்கு சென்றாள் ரியா. ரியாவிடம் ராஜேஷ் நாளை பெண் பார்க்க வருகிறேன் என்று ரியாவிடம் கூறினான். அன்று இரவும் சந்தோஷமாக முடிவடைந்தது. அடுத்த நாள் இருவரும் பேசிக்கொண்டு அவர்கள் வீட்டிற்கு சென்று பேசுகிறார்கள். இதில் ரியா ஃபேமிலிக்கு துளி கூட விருப்பம் இல்லை. ஏனென்றால் ராஜேஷ் ஒரு ஏழை. இவளும் நம்மளது வாழ்க்கை இப்படியாகிவிட்டது என்று யோசித்து அடுத்த நாள் வேலைக்கு செல்கிறாள். ராஜேஷ் ரியாவுக்கு கால் செய்து நைட் மீட் பண்ணலாம் என்றான். நல்ல ஆடை அணிந்து வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் டின்னர் சாப்பிட்டார்கள். பின்னர் ரியாவிடம் ராஜேஷ் கூறினான், நீ வேலை செய்யும் கம்பெனிக்கு நான் தான் முதலாளி என்று கூறினான். அதிர்ந்து போன ரியா என்ன செய்வதென்றே தெரியாமல் முழித்து கொண்டு அன்று இரவு கடந்தது. அடுத்த நாள் ஃபேமிலியாக ராஜேஷ் வீட்டிற்கு பொண்ணு பார்க்க வர சொன்னான். ராஜேஷ் ரியா வீட்டிடம் கூறினான், நான் ஏழையோ பணக்காரனோ என்று தெரியாது அவர்களுக்கு. ரியா ஏழையை மட்டும்தான் காதலித்தான், பணக்காரனை வேண்டாம் என்று ஒதுக்கினான். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டும் என்று நினைத்து நானும் ஏழை போல் நாடகமாடினேன்.
பணம் இல்லை, ஏழை என்று நினைத்து காதலித்த ரியாவிடம் ரியா வீட்டிடம் ராஜேஷ் சொன்ன பதில். இருவரும் காதலும் ஒன்றானது. அவர்கள் வீட்டில் சம்மதத்துடன் கல்யாணமும் ஆனது. அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. 2 வருடம் கழித்து ஃபேமிலி எல்லாம் மொத்தம் சந்தோஷமாக ஒன்றாக இணைந்து வாழ்ந்த தருணம். Subscribe my channel.